என்னை பொறுத்த வரைக்கும் தமிழனா இருப்போம், அவ்வளவுதான்.
திராவிடமா வேணாம்.
திராவிட
திராவிடம் தான் தமிழ் தேசியங்கிறேன். திராவிடத்துக்கு கீழே வரதான் தமிழ் தேசியம். திராவிடம் தான் நம்ம எல்லாருமே திராவிட மண் தான் தமிழ்நாடு. அது கீழே வர்ற சப்டிவிஷன் தமிழ் தமிழ் தேசியம். இது பிரபாகரனே சொல்லியிருக்காரு. சீமானுக்கு வேணா திரும்பி ஞாபகப்படுத்தேன் அவரோட வீடியோ எடுத்து போட்டு. அது நேற்று இவர் பண்ணியிருக்காரு, சத்யராஜ் பண்ணியிருக்காரு நேற்று வீடியோவில். சீமானுக்கு போட்டு காமிக்கலாம். அவர் பேசுனது, பிரபாகரன் பேசுனதை ஒரு பேப்பரை எடுத்து காமிச்சிருக்காரு. அது சீமான் திரும்பி போட்டு காமிக்கலாம். என்ன கேட்டால் இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆச்சுன்னா அங்கே போயிடும்ல சீமானுக்கு.
கண்டி கண்டிப்பா போயிடும்.
ஆ இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆச்சுன்னா அங்கே போயிடுன்னு நினைக்கிறேன். அவருக்கு போட்டு வந்து அவர் வாட்டி பார்த்தாருன்னா நாளைக்கு எதனா பதில் சொல்லு.
தமிழரா இருக்கணுமா இல்ல திராவிடமா இருக்கணுமா மக்கள்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழன் தான் ப்ரோ இருக்கும், தமிழனா தான் இருக்கும் கண்டிப்பா.
ம், தமிழனா தான் இருக்கணும். ஏன் திராவிடமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் ப்ரோ, நான் மற்றவங்களாம் எதுவும் கருத்து கேட்கல.
ம்,
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழனா தான் இருக்கணும்னு சொல்றேன்.
எதனால தமிழரா இருக்கணும் நினைக்கிறீங்க?
நீங்க பாக்குறீங்க, இப்போ இங்க வந்திருக்கீங்க,
தமிழ் தேசியம் திராவிடங்கிறது வந்து ஏற்கலாம், எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திராவிடங்கிறது வந்து நம்ம தமிழ் தாய் வாழ்த்துலேருந்து வர்றது. அதை நம்ம எதிர்க்க தேவையில்லை. திராவிடம் தான் நம்ம திராவிட மண் தான் தமிழ்நாடு. அதுக்கு கீழே வர்றது தான் தமிழ் தேசியம். அதை ஏற்கலாம். விஜய் சொல்கிற கருத்தை ஏற்கலாம், அது எதிர்க்க வேலையே இல்லை,
விஜய் சொன்ன கருத்து இருக்கு.
ஏற்கலாம். பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்ங்கிற கருத்தையும் ஏற்கலாம்.
மெரினா பீச் போயிருந்தேன். அப்போ வந்து ஒருத்தன் வந்து பையா வான்றான். என்னடா பையா வான்றேன், நான் தமிழ்ரா அப்படின்றேன். இல்ல இங்க வரவங்க ஃபுல்லா இந்திக்காரனா தான் இருக்காங்க. அந்த லெவல்ல மாறிடுச்சு நம்ம தமிழ்நாடு. ஸோ அதனால நான் தமிழகத்தை தான் மெயின் படுத்தி நிக்கிறேன். அதனால தான் என் கருத்து, அதனால தமிழன்னு சொல்றேன். நான் தமிழகம் தான் இருக்கணும். ஆமா ஆமா,
தமிழரா தான் இருக்கணும். விஜய்க்கு விஜய்க்கும் சீமானுக்கும் என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது இதுதான், இதே ஒரு காரணம் தான் எல்லாமே. அவர் வந்து ஒரு சைட்ல நில்லுன்றாரு, என்ன சொல்ல வர உன் கருத்து ஒன்னா சொல்லுன்றாரு, அவ்வளவுதான்.
ம், என்ன சொல்றாருன்னு.
ஆமா,
ஓகே, சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் யார் தான் முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறேன்? seeman அண்ட் விஜய்.
நான் seeman தான் bro.
seeman தான், seeman தான் வரணும்.
seeman தான் கம்பல்சரி. நான் இப்போ என் வயசு ஆனவ ஓட்டடி வந்ததுல இருந்து சீமானுக்கு தான் போட்டுட்டு இருக்கேன்.
ஏன் விஜய் வரக்கூடாது?
விஜய் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். புதுசா வரட்டும் வேணா சொல்லுவேன். புதுசா யார் வேணா வரட்டும், நான் ஏத்துக்கிறேன். ஆனா seeman வரணும்னு நான் அவரோட கொள்கை மேம்பாட்டுல நான் சொல்றேன், அவ்வளவுதான். seeman வரணும்னு சொல்றேன்.
சத்யராஜ் தான் சொன்னார், திராவிட மண் தான் தமிழ்நாடு. அது அதுக்கு முன்னாடிலேருந்து எனக்கும் தெரியும், திராவிட மண் தான் தமிழ்நாடுங்கிறது திராவிட மண் தான்.
இல்ல, எல்லாருமே திராவிடம்னா எப்படி நினைக்கிறாங்கனாக்கா, திராவிடனாக்கா ஆஹ் திமுகவை தவிர்த்துட்டு, அதாவது இந்தியாவுல எந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களும் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆளலாம், அதை அதை வாழலாம்.
திமுக அதிமுகன்னு நினைக்கிறாங்க. ஆ வாழலாம், ஆளக்கூடாது, வாழலாம்.
ஆஹ் வாழலான்றத விட ஆட்சியும் பிடிக்கலாம், இல்ல அதிகாரத்துல வரலான்றது தான் திராவிடன்னு பாத்தீங்கன்னாக்கா seeman அவர்கள் சொல்றாரு.
இல்லை இல்லை, இங்கேருந்து போய் வேற வேற மாநிலத்திலலாம் போய் தமிழ் ஆள் வந்து முன்னேறினவங்க இருக்காங்க.
ம்,
அப்போ சீமானுக்கு சந்தோஷமா இருக்குமா வருத்தமாக இருக்குமா?
சந்தோஷமா தான் இருக்கு.
அப்படின்றப்ப அங்கேருந்து ஒரு ஒரு ஆள் இங்கே வராங்கன்னா பிறப்பால் இறப்பால் தமிழனாக இருந்தால் தமிழ் நாட்டை ஆளணும் தான்.
ஏன் நினைக்கிறீங்க?
திமுக அவர்கள் ஆல்ரெடி மாத்திட்டுமே ப்ரோ. ADMK DMK மாத்தி மாத்தி வந்துகிட்டு தானே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லையே. பசங்க எல்லாமே இன்னும் கேவலமா போயிட்டு இருக்கானுங்க. இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் மாறணும் ப்ரோ. அதனால நான் வந்து மெயினா வேணான்றேன்.
ஓகே, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க seeman முதலமைச்சர் வரணும்னு நினைக்கிறீங்க.
ம்
அவர் என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? திமுக கொண்டு வராத ஒரு seeman கொண்டு வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கொண்டு வந்துருவாருன்னா வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
வாய்ப்பு கொடுத்து ஏன் அதே வாய்ப்பு விஜய் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
விஜய் கொடுக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்பயே நான் சொல்றேன், விஜய் வர வேணாம்னு நான் சொல்ல. இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து எந்த கட்சி வந்தாலும் வரட்டும், அவங்க வந்து பார்ப்போம், பார்த்துட்டு ஒரு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம் தான் சொல்றேன்.
அதிமுக திமுக ஆண்டது போதும்.
இதை தவிர்த்து வரட்டும், அவ்வளவுதான் என்னோட கருத்தை பொறுத்த வரைக்கும். அதான்.
ம்
நீ வந்து விஜய் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, அவர் வந்துட்டோம், வந்து நடத்திட்டோம், பார்ப்போம். நம்ம வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமே எவன் வந்தாலும் கொள்ளை தான் ப்ரோ அடிக்கிறான், ஓப்பனா கொள்ளை தான் அடிக்கிறாங்க.
யார் வந்தா கொலை தான்.
அதான் ப்ரோ உண்மை.
அப்ப seeman வந்தாலும் கொலை தான் அடிப்பாரு.
அப்படி சொல்றேன், அது தப்பான பேச்சு.
இல்ல பாப்போம்.
நம்ம பார்ப்போம்னு சொல்றேன், பார்ப்போம் எது வந்தா எது நடக்குதுன்றது பார்ப்போம். விஜய் வர வேணாம்னு நான் சொல்ல, வரட்டும். அவரோட அவ்வளோ கோடிக்கணக்கான ப்ராஜெக்ட் விட்டு வந்திருக்காரு, ஓகேங்களா?
இல்ல இப்ப ம்
கோடிக்கணக்கான ப்ராஜெக்ட் விட்டு வந்திருக்காரு, ஓகே, நல்லது நினை நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்கு நான் நான் உண்மையாலே தலை வணங்குறேன். அவர் வரட்டும், வந்தாருன்னா பண்ணாருன்னா கண்டிப்பா பாராட்டுறோம், கண்டிப்பா கூட நிக்கிறோம், அவ்வளவுதான். கண்டிப்பா கூட நிக்கிறோம், அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை சீட்டு seeman அவர்கள் பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
மொத்தமா பிடிக்கணும்னு என்னோட ஆசை, என்னோட ஆசை.
மொத்தமா பிடிக்கணும்னு உங்களுடைய ஆசைய.
ஆமா, என்னோட ஆசை.
ஓகே, உங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கா நான் என்ன சொல்றது ப்ரோ, அவங்களா புரிஞ்சுக்கணும் ப்ரோ. நான் என்ன சொல்றது அதுல, அவங்க வந்து இன்னுமே நிறைய ஆயாலாம் சொல்றதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கேன் யூடியூப் சேனல்ல. அதெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன எம்ஜிஆருக்காக ஓட்ட போடுறேன், எம்ஜிஆருக்காக ஓட்டு போடுறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி வரணும், மாறணும், மைண்டு நிறைய யோசிக்கணும், அவங்க யோசிச்சு போடணும். அந்த ஒரு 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 ஓட்டுக்கும் என்னென்ன வேல்யூ இருக்குன்றது பார்க்கணும், அவ்வளவுதான் ப்ரோ.
ஓகே
அது தப்பு கிடையாது, அது கொடுக்கலாம். இப்போ நம்ம ரஜினிகாந்த் வந்தார், அவர் கிட்டத்தட்ட அங்கே எவ்வளோ நாள் இருந்தார்?
ஓகே ரெண்டாயிரத்தி
அங்கே இருந்ததை விட தமிழ்நாட்டில் அதிகம். இப்போ ரஜினிகாந்த் வந்து செய்ய மாட்டேன்னு என்ன அர்த்தம் இருக்குது? காவிரி பிரச்சனைக்கு முதல்ல ஒரு கோடி கொடுக்குன்னு சொன்னது அவர் தான்.
காவிரி பிரச்சனைங்க.
முதல்ல ஒரு கோடி கொடுக்குன்னு சொன்னது அவர் தான். தீர்த்து வைக்கிறதே ஒரு கோடி நான் காசு தரேன்னாரு ஒரே வார்த்தையா. வேற யாரும் சொல்லி, தமிழ்நாடு சொல்லி.